ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் theiveega ennangal YouTube சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம தெய்வீக எண்ணங்கள்ல பார்க்கக்கூடிய மிகவும் ஒரு முக்கியமான பதிவு, நாளை மிகவும் சக்தி வாய்ந்த குபேர ஆடி அமாவாசை. இந்த ஒரு பொருளை எப்படியாவது நாளைக்கு வாங்குங்க. இந்த பொருளை வாங்கினாலே உங்க குடும்பத்திற்கு சுபிக்ஷம் ஏற்படும். இதை வாங்கி என்ன பண்ணணும், இதை பற்றியும் இந்த பதிவுல ஆடி அமாவாசை வழிபாடோடு சேர்த்து பார்க்க போறோம். பதிவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பார்த்து பயன்பெறுங்கள். theiveega ennangal சேனலை இப்பதான் நீங்க முதல் முறையா பாக்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்குறேன், அது உடனே நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம். ஆடி அமாவாசை அப்படின்றது ரொம்ப ரொம்ப மிகவும் ஒரு முக்கியமான ஒரு நாள் அப்படின்னு சொல்லலாம். முன்னோர்களுக்கு பித்ரு காரியங்கள் செய்து அவர்களுடைய ஆசீர்வாதத்தை பெறக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள். இந்த நாள்ல நம்ம செய்யக்கூடிய சில பரிகாரங்கள் மூலமாக, சில விஷயங்கள் மூலமாக முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கும். நம்முடைய வாழ்க்கையில எப்பொழுதுமே சுபிக்ஷமாக இருக்கும். மாதந்தோறும் அமாவாசை வந்தாலுமே ஆடி அமாவாசை ரொம்ப ரொம்ப மிகவும் விசேஷமான ஒரு நாள். ஆடி அமாவாசை நாளை வியாழக்கிழமையோடு வருகின்றது. முழு அமாவாசை, அதாவது சர்வ அமாவாசையாக வியாழக்கிழமை வரக்கூடிய அமாவாசை குபேர அமாவாசையாக இருக்கின்றது. இந்த நாள்ல நீங்க அதிகாலையிலேயே எழுந்து முக்கியமா பார்த்தீங்கன்னா தர்ப்பணம் கொடுக்கறவங்க, திதி கொடுக்கறவங்க, ஆண்களுக்கு அப்பா இல்லைன்னா அவர்கள் மட்டும் செய்யுங்க, பெண்களுக்கு மாமனார் இல்லைன்னா அவர்கள் செய்யுங்க இந்த அமாவாசை வழிபாடு. அவர்கள் ரொம்ப ரொம்ப இதை செய்தீங்கன்னா உங்களுடைய 3 தலைமுறையுடைய பெயர்களை சொல்லி, அவர்களுடைய முன்னோர்களுடைய பெயர்களை சொல்லி அமாவாசை என்று வழிபாடு செய்தால் ரொம்பவும் நல்லது. நீங்க புனித நதிகள்ல தர்ப்பணம் கொடுக்க முடியல அப்படின்னு சொல்றவங்க வீட்டிலேயே எள்ளு தண்ணீர் இறைத்து காகத்திற்கு சாதம் வைத்து வழிபாடு பண்ணலாம். காலையில எழுந்து தலைக்கு குளிச்சுட்டு அப்பா இல்லாதவங்க முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுங்க. அப்புறம் உங்க வீட்டிற்கு அருகில் இருக்கிற கோவிலுக்கு போயிட்டு வாங்க. முக்கியமா பார்த்தீங்கன்னா இந்த நாள்ல ஏழைகளுக்கு அன்னதானம் போடணுங்க. அடுத்தது பசுமாட்டிற்கு உணவு வைக்கணும். நீங்க வந்து தர்ப்பணம் கொடுக்கறதா இருந்தா என்ன பண்ணுங்க, மதிய நேரத்திற்குள்ள கொடுத்துட்டு வந்துருங்க. அமாவாசை வழிபாடு செய்யறவங்க வாசல்ல கோலம் போட வேண்டாம். 3 வேளையுமே வாசல்ல கோலம் போட வேண்டாம். இது மிக மிக ஒரு முக்கியமான விஷயம். அதே மாதிரி குபேர அமாவாசையாக வந்திருக்கு அப்படின்னு சொன்னேன். என்ன பண்ணுங்க, வீட்டுல லக்ஷ்மி வழிபாடு பண்ணுங்க. நீங்க முன்னோர்கள் வழிபாடு எல்லாமே முடிச்சதுக்கு அப்புறமா வீட்டில் மகாலட்சுமி வழிபாடு தவறாமல் பண்ணுங்க. மாலை நேரத்துல குபேரர் வழிபாடு தவறாமல் பண்ணுங்க. அடுத்தது பசுக்களுக்கு அகத்திக்கீரை, பழங்கள் இது எல்லாமே நீங்க வாங்கி கொடுக்கலாம். காக்கைக்கு உணவு வைப்பது ரொம்ப ரொம்ப புனிதமானது. முன்னோர்களுக்கு நீங்க உணவு வைப்பதற்கு சமம். முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் நமக்கு பரிபூரணமா கிடைக்கணும் அப்படின்னா தவறாமல் இந்த விஷயத்தை செய்யுங்க. முன்னோர்களுடைய படம் இருந்தா அவர்களுக்கு தீபம் ஏற்றி வைத்து மலர்களால நல்லா அலங்காரம் பண்ணிக்கோங்க. நல்ல பூக்களால அலங்காரம் பண்ணிக்கோங்க. எச்சில் படாத உணவு வந்து நீங்க காக்கைக்கு உணவு வைப்பீங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா நீங்க அவர்களுக்கு வாழை இலை விரித்து நீங்கள் படையல் போடலாம். அடுத்தது முடிந்தால் துணி எடுத்து வைக்கிறதா இருந்தால் வஸ்திரங்களை வைங்க. இது நம்ம வந்து முன்னோர்களுக்கு செய்யும் பொழுது அவர்களுடைய ஆசீர்வாதம் நமக்கு பரிபூரணமாக கிடைக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா எப்பொழுதுமே நம்ம குடும்பத்தில் பிரச்சனைகள் வரக்கூடாது, சண்டை சச்சரவுகள் இருக்கக்கூடாதுன்னா அமாவாசை நாளில் அசைவம் வந்து சாப்பிடக்கூடாது. அடுத்தது விரதம் இருந்து வழிபாடு செய்யலாம். ஆனால் வந்து பெண்கள் கணவருக்கு சமைக்கும் பொழுது விரதம் இருந்து சமைக்கக்கூடாது. இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. சாத்வீகமான உணவுகள் தான் வந்து சமைக்கணும். முடி வெட்டுவது, நகம் வெட்டுவது இதையெல்லாம் செய்யக்கூடாது. கோலம் போடக்கூடாது. சண்டை சச்சரவுகளில் ஈடுபடக்கூடாது. இதை பற்றி ஒரு தனி பதிவு நான் கொடுத்துருக்கேன். ஆடி அமாவாசையில் என்னென்ன செய்யலாம், என்னென்ன செய்யக்கூடாது அப்படின்றது அது வந்து என்னுடைய பதிவுகளில் இந்த பதிவில் கடைசியில் நான் உங்களுக்கு ஆட் பண்ணுறேன். அதையும் நீங்கள் பார்த்து பயன்பெறுங்க. அதே மாதிரி முக்கியமாக பார்த்தீங்கன்னா ஆடி அமாவாசை அப்படின்றது நம்ம முன்னோர்கள் மட்டும் வழிபாடு செய்வதற்குன்னு இல்லை, இறை வழிபாடும் நீங்கள் தவறாமல் செய்யணும். இப்படி செய்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல பலன்கள் காத்துக்கிட்டு இருக்குங்க. சரி, இந்த ஆடி அமாவாசை நாளில் என்ன பொருள் வாங்கினா நமக்கு நல்லது கிடைக்கும் அப்படின்றது எல்லோரும் எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க. அதை பற்றி இப்பொழுது பார்த்துடலாம். நாளைக்கு முக்கியமாக குருவார குபேர அமாவாசையாக இருப்பதனால மஞ்சள் வாங்குங்க. மஞ்சள் வாங்கிட்டு வந்து வைத்து வழிபாடு பண்ணுங்க. குங்குமம் உடன் சேர்த்து வாங்குங்க. ஆனால் நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு பொருளை எப்படியாவது நாளைக்கு வாங்குங்க. முடிந்தால் கருப்பு எள்ளு நாளைக்கு வாங்குங்க. கருப்பு எள்ளு வாங்கிட்டு வந்து அதை காக்கைக்கு உணவாக வைங்க. இந்த காக்கைக்கு உணவாக வைக்கும் பொழுது இது வந்து நமக்கு ஏற்கனவே நம்முடைய கர்ம வினைகளின் தாக்கத்தை கம்மி பண்ணும். முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். எப்பொழுதுமே முன்னோர்கள் தான் வந்து பார்த்திங்கன்னா காக்கை வடிவத்தில் வந்து நம்ம அளிக்கின்ற உணவை எடுத்துப்பாங்க அப்படின்றது ஐதீகம். அதனால கருப்பு எள்ளு கலந்து நாளைக்கு நீங்கள் உணவு வைக்கலாம். நீங்கள் வந்து சாதத்தில் நீங்கள் செய்கிற அந்த உணவில் வந்து சிறிதளவு கருப்பு எள்ளு கலந்து காக்கைக்கு உணவாக வைங்க. இது ரொம்ப ரொம்ப நல்ல பலன்களை பெற்றுத்தரும். நீங்கள் தர்ப்பணம் கொடுக்குறீங்களோ கொடுக்கலையோ அது வேற விஷயம். ஆனால் காக்கைக்கு இந்த ஒரு விஷயத்த தவறாமல் பண்ணுங்க. இதுதாங்க நீங்கள் வாங்கக்கூடிய முக்கியமான ஒரு பொருள். அடுத்தது இதே நீங்கள் வந்து எள் உருண்டையாகவோ கருப்பு எள் உருண்டையாகவோ என்ன பண்ணலாம்னா தானம் பண்ணலாம். அதாவது இதை வந்து நீங்கள் தானம் பண்ணீங்கன்னா பலன்கள் அதிகமாக இருக்கும். முக்கியமாக நாளைக்கு இன்னொரு ஒரு பொருள் உங்களால் முடிந்தால் வாங்குங்க, நெல்லிக்காய் வாங்குங்க. நெல்லிக்கனிகளை வாங்கிட்டு வந்து மாலை நேரத்தில் பூஜை அறையில் வைத்து வழிபாடு பண்ணுங்க. இது உங்களுக்கு குபேர சம்பத்து ஏற்படுத்தும். நெல்லிக்கனிகளை வைத்து நீங்க குபேரருக்கு நெய்வேத்தியமாக படைக்கும் பொழுது மகாலட்சுமியின் அருளும் நமக்கு கிடைக்கும், குபேர பகவானுடைய அருளும் கிடைக்கும். முக்கியமா நாளைக்கு குலதெய்வ வழிபாடு ஆடி அமாவாசை என்று தவறாமல் அனைவரும் பண்ணுங்க. எந்த ஒரு பூஜை செய்வதாக இருந்தாலும் குலதெய்வத்தை மனதார நினைத்து பிரார்த்தனை பண்ணிட்டு எல்லா காரியங்களும் நல்லபடியாக நடக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு, இஷ்ட தெய்வத்தை பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு, முன்னோர்களுக்கு தீப தூப ஆரத்திகள் காமித்து குடும்பத்தோடு சேர்ந்து அவர்களை மனதார நினைத்து வணங்கிவிட்டு அடுத்தது நீங்கள் செய்யக்கூடிய எந்த ஒரு செயலாக இருந்தாலும் சரி, நீங்கள் செய்யும் பொழுது அது அனைத்துமே வெற்றியில தான் முடியும். நல்ல பலன்கள் உங்கள் குடும்பத்திற்கு இதன் மூலமாக ஏற்படும். அதனால தவறாமல் இந்த வழிபாட்டு முறைகளை செய்து பாருங்க.
உங்கள் குடும்பத்தில் ஒரு மாற்றம் ஏற்படுவதை கண்கூடாக நீங்கள் பார்க்கலாம். பிள்ளைகள் நன்றாக படிப்பாங்க, கணவன் மனைவி சண்டைகள் இருக்காது, கடன் தொல்லைகள் ஏற்படாது. எப்பொழுதுமே வீட்டில் நிம்மதியான சூழ்நிலை நிலவும். முன்னோர்கள் ஆசீர்வாதம் நம்ம முறையாக செய்யும் பொழுது. ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட்ல சொல்லுங்கள், உங்களுக்கு நான் பதிலளிக்க முயற்சி செய்கின்றேன். வாழ்க வளமுடன். ஓம் நமோ நாராயணாய. அருகில் இருக்கின்ற பெருமாள் கோவிலுக்கு போயிட்டு நாளைக்கு அதே மாதிரி நாளைக்கு மகான்கள் வழிபாடு தவறாமல் பண்ணணுங்க. மகான்கள் வழிபாடும் நாளைக்கு தவறாமல் பண்ணுங்க இந்த குருவார ஆடி அமாவாசை என்று. ஓம் நமோ நாராயணா இந்த நாமத்தை கமெண்ட்ல டைப் பண்ணுங்க. நாராயணனுடைய அருள் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கும். வாழ்க வளமுடன். இன்னைக்கு நான் கொடுத்த இந்த பதிவு உங்களுக்கு பயனளிக்கக்கூடியதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் இதன் மூலமாக பயன்பெறட்டும். தெய்வீக எண்ணங்கள்ல இதே மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்கள்லாம் இருக்கு, தவறாமல் பாருங்க. இன்னும் நீங்க theiveega ennangal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்குது, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே பெல் பட்டன் இருக்குது. தினமும் நான் கொடுக்கக்கூடிய ஆன்மீக தகவல் உடனே நோட்டிஃபிகேஷன் வரும், நீங்களும் பார்க்கலாம். மீண்டும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.